Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. காதல் ஒருபோதும் மிருக உணர்ச்சி ஆகாது. காதல் எப்போதும் மனிதரின் குணநலனை உயர்த்தவே செய்யும். அவரை ஒருபோதும் தரம் தாழ்த்தாது. அக்காதல் உண்மையான காதலாக இருந்தால். இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் மெசேஜ். ஒரு சண்டையில் அம்மா நான் தினமும் உனக்கு சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரு, அந்த சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கறது நான், அது என்னோட சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சொல்கிறாங்க, என்னோட உழைப்பு இல்லைன்னா அந்த இட்லி வெறும் மாவு தான், சோறு வெறும் அரிசி தான், குழம்பு வெறும் காய்கறிகளோட கூட்டம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் தெரிஞ்சது அம்மாக்களும் கம்யூனிஸ்டுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். கோடீஸ்வரரான ஒருத்தருடைய கதை. வாழ்க்கையில வெற்றி பெற ஒவ்வொருத்தரும் ரொம்ப துன்பப்படணும். அப்படி செய்யாம ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா யாருமே வெற்றி பெற முடியாது நண்பர்களே. உதாரணமா ராக்ஃபெல்லர் வாழ்க்கையில வெற்றி பெற்றதை பாருங்க. ரெண்டு டாலர் கூலிக்காக முப்பது மணி நேரம் உருளைக்கிழங்கு வயல்ல வேலை செஞ்ச ராக்ஃபெல்லர் பிற்காலத்துல உலகத்திலேயே கோடீஸ்வரரா பிரபலம் அடைஞ்சாரு. ஸோ பிரபலம் அடைஞ்சதற்கு அவருடைய தளராத உழைப்பு தான் முக்கிய காரணம். ராக்ஃபெல்லர் ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். விவசாய தொழில அவருக்கு ஆர்வம் ஜாஸ்தி. வாழ்க்கையை நடத்த அவர் முதல்ல உருளைக்கிழங்கு வயல்ல வேலை செஞ்சு வந்தாரு. முப்பது மணி நேரம் வயல்ல அவர் வேலை செஞ்சா ரெண்டு டாலர் கூலி கிடைக்கும். வேலை அதிகமாகவும் கூலி குறைவாகவும் இருக்கிறதேன்னு அவர் அதெல்லாம் கண்டுக்கல. அதுக்கு பதிலா தன்னுடைய வேலையில கண்ணும் கருத்துமா இருந்து வந்தாரு. உருளைக்கிழங்கு வயல்ல வேலை போன பிறகு அவர் பல தொழில்களை செஞ்சிருக்காரு. ஒவ்வொரு வேலையிலையும் அவர் முழு கவனத்தையும் செலுத்தி செய்யும் தொழிலை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. நாளடைவுல அவர் சொந்தமாவே ஏதாவது தொழில் நடத்தணும்னு மனசுல நினைச்சாரு. அதன் காரணமாவே அவர் ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனி அப்படின்ற ஒரு மோட்டார் எண்ணெய் கம்பெனியை ஏற்படுத்தினாரு. அவருடைய விடாமுயற்சியாலையும் அயராத உழைப்பாலையும் அந்த கம்பெனி கொஞ்ச காலத்திலேயே மிக பெருசா ஃபேமஸ் ஆனுச்சு. தற்காலம் அந்த கம்பெனி உலகத்தோட எண்ணெய் ஏற்றுமதியையும் விலையையும் நிர்ணயிக்கக்கூடிய வகையில வளர்ந்து ஒரு பெரிய உன்னதமான நிலைக்கு வந்துருச்சு. ராக்ஃபெல்லர் வாழ்க்கையில தாம் வெற்றி பெற்றதற்கு கடைபிடிச்ச முறைய அவரே சொல்லியிருக்காரு. அதை மற்றவங்களும் ஃபாலோ பண்ணி நாம எல்லாரும் அவரை போலவே முன்னுக்கு வர வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக அவர் எங்க போனாலும் தான் வெற்றி கொண்ட அந்த ரகசியத்தை பிரச்சாரமும் செய்ய செஞ்சாரு. ஸோ ராக்ஃபெல்லர் மாதிரியே நாமளும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் வாழ்க்கையில் நாம் எல்லாரும் வெற்றி பெறலாம் நண்பர்களே. Okay, thank you thank you for வாட்சிங்.